அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பொண்ணு வந்து என்ன கேள்வி கேட்டது கஷ்டப்படாம அப்படின்னா செத்து போனோன்னு சொல்லியிருக்கேன் அந்த செத்து போனோன்னு சொன்ன ஒரு வார்த்தை எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டு அந்த கேட்ட பொண்ணுக்கே அந்த வீடியோஸ் அமைச்சிருக்கிறாங்க அவ்வளோ அருமையான நல்ல கேள்வி ஏன் அதை கஷ்டப்படாமல் வாழ முடியாது செத்து போனோம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா ஒரு குழந்தை தாயினுடைய கர்ப்பத்திலருந்து வெளியே வரணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பூமியில் பிறக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்து வா பிறக்கிறோம் ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் உலகத்தோடு சேர்ந்து வாழும்போது எவ்வளோ இன்னல்கள் எவ்வளோ துன்பங்கள் எவ்வளோ எதிர்ப்புகள் சந்திக்க வேண்டியது வரும் இவ்வளோ சந்தித்து வாழ்ந்தாதான் மனித வாழ்வு அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் இல்லாமல் வாழாத எது ஆகிடும் அது அதனால தான் செத்து போகணும்னு சொல்லியிருக்கேன் அதே நேரத்தில் இன்னொரு கேள்வியும் கேட்டு தந்த பொண்ணு ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு ஒருத்தர் கூட பிரிஞ்சிட்டா அந்த சோகத்தை எப்படி தாங்கிறதுன்னு கேட்டிருக்கோம் நான் உடனே சொன்னேன் அடுத்தவங்களை பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னேன் இது ஏன் அடுத்தவங்களை பிடிச்சிக்கணும்னு சொன்னேன் ஒரு குழந்தைக்கு தாய் தகப்ப வந்து ரொம்ப தொல்லை கொடுத்து த குழந்தைக்கு தகப்ப மேலே ஒரு வெறுப்பு வந்ததுன்னா தாய் மேலே பாசம் ஆகிடும் இல்லை தாய் மேலே வெறுப்பு வந்ததுன்னா தந்தை மேலே பாசம் ஆகிடும் அப்போ தான் அந்த வெறுப்பை சரி கட்ட முடியும் அதே மாதிரி நண்பர்கள் ரொம்ப பழகிட்டு ஒரு நண்பர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார்னா நம்ம தனிமையில் இருந்தால் அந்த நட்புனுடைய துக்கத்தை நம்மளை சமாளிக்க முடியாது திருப்பி திருப்பி அதே நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் அடுத்த சினேதகாரனை கூட்டிக்கணும்னா அந்த துக்கத்தை சரி கட்டிடலாம் அப்போ அந்த நட்பு அவன் மேலே போயிடும் அப்படின்றதுக்காகலாம் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் அப்போ மூணு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் சாமி சரி இப்போ இந்த ஆன்மீக பாதையில் போயிட்டு இருக்கிறதுல எல்லாரும் நிறையா பேர் ஆன்மீக பாதைக்கு வர்றாங்க சரி இதில் எல்லாரும் வந்து ஆன்மீகத்தில் வந்து இறைவன் அடைய முடியுமா எவ்வளோ நாள் ஆகும் சரி அப்படிங்கிறத கேட்கணும் சரி எல்லாராலையும் இறைவன் அடையவே முடியாது சும்மா நான் ஏமாற்றவே கூடாது ஆன்மீகம்ன்றதே பொய்யான விஷயத்த பேசக்கூடாதுன்ற ஜனங்க வர்ணனத்துக்காக நான் கடவுளை அடைஞ்சிடுவீங்களோ நான் கடவுளை காட்டிடுறேன் அப்படின்னு ஏமாற்றவே கூடாது கடவுளை அடையிறதும் அடையாததும் இது அடுத்தவங்க கையிலேயே கிடையாது அது அபாவனுடைய சாமர்த்தியத்தை போட்டு ஏன்னா கடவுளை அடையிறதுக்கு வழியை நம்ம காட்டுறோம் ஆனால் அந்த வழியில் அவன் முழுமையாக போனான்னாக்கா அடைவான் அவன் வாழ்க்கையினுடைய சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை அவன் சந்தர்ப்ப சூழ்நிலை இதையெல்லாம் அவனால் முழுமையாக அந்த பாடத்தை பண்ண முடியாதுன்னு நாய்கொடுவோம் அப்படி ஆகி போகும்போது அவன் எப்படி கடவுள் அடைவான் நான் இங்கே வந்து போய் தானே சொல்லி அனுப்பணும் அப்போ கடவுளை அடைஞ்சிடுவேன் எந்த சாமியாராலையும் கடவுளை காட்ட முடியாது இது என்ன விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் கதையா சொல்லு விவேகானந்தர் கேட்டார் கடவுளை காட்ட முடியுமா என்னார் பார்க்க போறியா என்னார் எல்லாரும் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் இவர் நான் பார்க்க போறியான்னு கேள்வி கேட்டார் மாறுபட்ட கேள்வி கேட்டார் மகான் அப்போ அவருக்கு அவர் காட்டினார் இன்னியம்மா விவகானந்தர் வந்து உலக வாழ்க்கையை ஒதுக்கிட்டு அவர் தெய்வீகத்தில் போனார் தெய்வத்தை பார்த்தாரு இந்த சராசரி மனிதனால் முடியுமா இவனுக்கு பணம் ஆசைக்குது பொருள் ஆசைக்குது பொண்டாட்டி ஆசைக்குது பிள்ளைங்க ஆசைக்குது இவளையும் வச்சுக்கணும் கடவுள் மேலே எங்கே ஆசை வரும் சொல்லுவோம் நேற்று கூட எங்கிட்ட ஒரு அம்மா பாண்டிச்சேரியிலேருந்து வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க இது மாதிரி நாயன்மார்கள்லாம் போனாங்கள்ல பக்தியில் போனாங்கள நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு போனாங்க அவங்களாம் நாயன்மார்கள்லாம் இல்லைன்னு சொல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தெய்வத்தை அடைஞ்சாங்க ஆனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நீ வாழறியான்னு பாரு அவங்க உலகம் இல்லை ஊடு இல்லை சொந்தம் இல்லை பந்தம் இல்லைன்னு வாழ்ந்தாங்க தெய்வத்தை அடைஞ்சாக்கோ ஆனால் நம்ம எல்லா சொந்தம் எப்போ நான் உடனே கேட்டேன் ஏமா உன் புருஷை இப்போ விட்டுடுவியா இல்லை வாணான்னு போயிடுவியா அப்படின்னு இல்லைங்க அது எப்படிங்க விட்டு அதை எப்படி ஞானத்தை அடைய முடியும் இந்த மனப்பக்குவம் நம்ம பாசமும் பற்றும் ஆசையை வச்சு இன்னும் வாழற வரைக்கும் கடவுளை அடைய முடியாது யாராலேயும் முடியாது இதை வந்து சும்மா நான் ஏமாத்தினுக்கிற விஷயம் தெய்வத்தை அடையும் போது மனுஷனுக்கு மனம் இருக்கக்கூடாது மனம் இருந்ததுன்னா பாசம் வந்துடும் இல்லையா ரொம்ப அழகான விஷயம் பதி பசு பாசம் அப்படின்னு மூணு பொருள் இருக்குது பதின்னா என்ன அப்படின்னா கடவுள் இருக்கிற பொருவ மையம் அது பதி கடவுள் இருக்கிற வேடம் பசு அப்படின்னா நம்மளுடைய உடல் பாசம்னா நம்மளுடைய மனசு இந்த மனம் பாசத்துக்கு ஆசைக்கும் அடிமையாக இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் உனக்கும் தொடர் போய் கிடைக்காது கம்பெனி நடத்தணும் தொழில் பண்ணணும் அங்கே போகணும் பணம் வாங்கணும் இங்கே பணம் கொடு இந்த எண்ணங்கள் மனசில் வந்த பிறகு எங்கே கடவுள்கிட்ட போக முடியும் நான் சொல்கிறது என்னன்னா நீ கடவுளை அடையணும்னு இங்கே வரவே வராது அது முடியாத காரியம் ஆனால் இ மன தடப்படணும் நான் சின்ன சின்ன விஷயத்துக்கு துக்கத்தில் விழுந்துடுறேன் சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு ஆரவாரமாக ஆடுறேன் அது இருக்கக்கூடாது நான் அமைதியாக வாழணுன்னா இங்கே அதுக்கு மட்டும்தான் இங்கே வழி கிடைக்கும் கடவுளை காட்டுறது இங்கே யாரும் எந்த ஞானியும் இல்லை அது காட்டவும் முடியாது காட்டுற பொருளும் கிடையாது அது கற்பனை இலக்க சொல்கிற விஷயமே இல்லை இதெல்லாம் நிஜத்தில் தன்னை அதனால தான் சொன்னான் ஊன் உடல் உருக்கி உள்ளொலி பெருக்கி கல்லை புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி மேமா அந்த மாதிரி நிலைக்கு உன்னை கொண்டாந்தால் கடவுளை பார்க்கலாம் அது வரைக்கும் ஊரில் மன தடத்தோடு வாழலாம் மனுஷனாக வாழலாம் எந்த துக்கத்துக்கும் எந்த சந்தோஷத்துக்கும் அடிமையாவது வாழலாம் அதுக்கு இந்த பாதை அவசியம் நீங்க வாங்க நான் கடவுளை காட்டிடுறேன் அப்படின்னா கடவுள் நான் அவ்வளோ பொம்மக்காக விஷயமா அது வாயை பொழந்துக்குன்னு தலையில் இருக்கிற முடி தரையில் வளர்ந்து போய்க்குது அது அவனுக்கே தெரியல நகங்கள்லாம் சுருண்டு போய்க்குது அண்ணா ஆகாரம் இல்லாத கடவுளை பார்க்கணுக்கா அவனே பார்க்க முடியலையே பக்கத்து வீட்டுக்கார ஏமா அந்த வாயை தந்துச்சுனா அவன் வாயில் மண்ணை கொட்டுற நமக்காக கடவுள் தெரிஞ்சிருவான் அதனால் அவ்வளோ விளையாட்டு இல்லை கடவுள் விஷயம்ன்றது ரொம்ப கடினமானது அதில் கடினமாக பயணம் பண்ணால் மட்டும்தான் அதை அடைய முடியும் சும்மா வாயில் போகிறது இல்லை கடவுள் விஷயம் அதனால் இங்கே வர்றதுக்கு காரணம் என்னன்னா மனோதிடம் வரும் எதுக்கும் துக்கம் வர இதெல்லாம் கூட அப்படி தான் செத்து போச்சு இது அப்படி தான் அப்படின்ற ஒரு எதுவுமே ஒரு ரொம்ப அது மேலே பா பாசம் இல்லாமல் அதிலிருந்து விலகிடு விலகி மனிதனாக தைரியமாக வாழ்விங்கோ அதுக்கு தான் இது வழி வகுமே தவிர இங்கே கடவுளெல்லாம் காட்டுற வழி இல்லை சும்மா ஏமாத்துறது நான் விரும்ப இந்த யோக நிலையில் வந்தாலே அந்த கர்ம வினை அப்படிங்கிறது தான் இந்த முதல்ல தடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாகவே இருக்கு சாமி இந்த கர்ம வினையை அழிக்கணும் அப்படினாலே யோக நிலை யோகம் பண்ணினாலே கர்ம விளை தனாவில் அழியும் அப்படிங்கிற மாதிரி அடையாளத்துக்கு நீங்கள் வெளியே பார்த்துருப்பீங்க ஐயர் என்ன பண்ணுவோம் ஒரு பத்து கல் வச்சு அடிக்கிட்டு அதில் யாகம் நட்டுவேன் யாகம் நட்டும் போது உன் புடவையை போடு உன் த நகையை போடு உன் கம்மலை போடு மூகத்தை போடு உன் பணத்தை போடுன்னு இதெல்லாம் அவர் அந்த நெருப்பில் ஏன் போட சொன்னார் அப்படின்னு இவன் சிந்திக்கிறதே கிடையாது அது ஏன் போட சொல்கிறார்னா அதெல்லாம் போட்டிங்கன்னா உன்னுடைய கர்ம அந்த தீயில் பொசிங்கி போயிடும் ஏன்னா ஒரு பொருளை நீ வெளியே போட்டினா காற்றடிச்சுன்னா அது இன்னொரு இடத்துல ஊட்டணும் ஒரு தண்ணியில் போட்டி அடி அது அது இன்னொரு இடத்துல தள்ளி போய் ஊட்டிடும் இல்லை வெறும் மண்ணில் போட்டினாலும் அது அங்கேயே கிடக்கும் ஆனால் தீயில் போட்டால் இருக்காது அப்போ கர்ம வினைன்றது தீயால கரைக்கப்படணும் அழிக்கப்படணும் அதுக்காக யாக நடத்து காட்டினாங்க ஆனா அது அடையாளம் தான் நிஜம் கிடையாது ஏன்னா உன் புடவைய பாவம் பண்ணு உன் நகைய பாவம் பண்ணு உன் வேஷ்டிய பாவம் பண்ணு உன் இது கம்மல பாவம் பண்ணு இல்ல உன் பணம் பாவம் பண்ணா ஒன்னும் கிடையாது பாவம் பண்ணது உன் உடலு ஒரு கையை வெட்டி அதில் போடுவியா போட மாட்டேன் அப்போது எது பாவம் பண்ணால் அத்தை போட நம்ம விரும்பறதில்லை பாவம் பண்ணாத பொருள் எது ஈஸியான பொருள் அடுத்தது எது கட்டிக்கலாமா அதெல்லாம் போடும் தெரியல காரணம் என்ன நம்மளுடைய பாவம் அழியணுன்ற எண்ணமே இல்லை நமக்கு அடுத்தது அடுத்தது அதையே செய்துக்குன்னே இருக்கிறோம் அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அதே யா யோகா யாகத்தை உள்ள யோகம்ன்ற முறையில் தீயை கொளுத்தும் போது உன்னுடைய உடலுக்குள்ளே அடங்கி இருக்கிற பாவங்கள் அழிக்கப்படும் அந்த பாவங்கள் எப்போ எந்த பிரிவிலையும் இந்த ஒரு பிரிவிலே அழிச்சு வேணால் அது சொல்லவே முடியாது ஏன்னா முன்னாடி நம்ம எவ்வளோலாம் பாவம் பண்ணிக்கணும் யாரால் அறிய முடியும் கணக்காக வச்சுன்னு அதனால் இது எப்போ அழிஞ்சு போதோ அப்போ உன் மனமும் அழிஞ்சு போயிடும் உன் மனமும் எப்போ அழிஞ்சி போதோ நீ கடவுளை காட்சியாக காண்த்தடலாம் அது வரைக்கும் நீ அதை மாண்டுக்குன்னே இருக்கணும் அதை செய்துக்கினே இருக்கணும் இறைவா முன்ன நான் பார்க்கணுன்ற எண்ணம் வச்சுக்கக்கூடாது நான் செய்கிறேன் என் கடமையை உன்னை தேடி வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு அதை செய்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அதை அடைவீங்க ஆனால் அது இந்த பிறவி நாளைக்கு இத்தனை நாள் ஆறு மாதம் இல்லைன்னா மந்திரமாது நாற்பத்தெட்டு நாள் செய்ய இல்லை எண்பது நாள் செய்யுன்றது கடவுள் விஷயம் உலகத்திலேயே உயர்ந்த பொருள் அது அந்த பொருள் அடையினா நீ உயர்ந்தவனா மாறணும் மாறணும்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் ஆயிடுச்சு சுத்த பொருள் படைக்கும் போது எப்படி இருந்தோமோ அப்படி ஆகிட்டோம்னா இறைவன் நம்மளை சேர்த்தோம் சரிதான் சாமி வழி அது உபதேசம் வாங்கி எல்லா சீடர்களும் உபதேசம் பண்றேன் சாமி அது எல்லாத்துக்கும் இந்த நிலையில போறதுக்கு எல்லாருக்கும் ஒரே பாதையா தான் இருக்குமா ஒரே வழியா இருக்குமா இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழியில தான் இருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழியா இருக்கும் ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனம் ஒவ்வொன்றும் ஒரு மனிதனுக்கு இருக்கிற மனம் மனம்ன்ற பேர் தான் ஒன்றை தவிர மனிதனு பேர் எப்படி ஒன்றா இருக்குது ஒருத்தன் கருப்பாக்கறான் ஒருத்தன் சிவப்பாகிறான் ஆகிறான் ஒருத்த மாநிலமாகறான் ஒருத்தன் புள்ளமாகறான் ஒருத்தன் உயரமாகிறான் ஒருத்தன் இடைப்பட்ட பருவத்தில் இருக்கிறான் ஆனால் பேர் மனுஷன்தான் அதே மாதிரி மனம்ன்றதும் பலவிதமான ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான மனம் இருக்குது ஒரு ஒருத்தனுடைய மனம் நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தே பழகணும் அப்படின்னு ஒரு மனம் ஆன்மீகத்தில் தான் இருக்கும் ஆனால் ஒரு மனம் நம்மக்கிட்ட இருக்கிறத ஏன் கொடுக்கணும் அடுத்தவங்க எடுத்தே பழகணும்னு ஒரு மனம் நம்ம கொடுக்கவும்னா எடுக்கவும்னா நம்ம நம்மளாக இருந்தலான்றது ஒரு மனம் நமக்கு இதெல்லாம் நிஜம் இல்லையே நம்ம உடலே நமக்கு நிஜம் இல்லையே அப்போ இறைவன் மட்டும்தானே நிஜம் நம்ம நம்மளையே ஆயிடுச்சுக்கினா அந்த பொருள் அடைஞ்சணுன்றும் மனம் அப்போது அவனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது பயணம் பண்ணும் இப்போ இங்கே உபதேசம் வாங்க கொடுக்க வாங்குகிறோம் ஆனால் உபதேசம் வாங்குற எல்லாருமே பாடமே சிறப்பு பண்ணுறதே இல்லை சில பேர் தீவிரமாக பண்ணுறாங்க சில பேர் பட்டும் படாதையும் பண்ணுறாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது பாடம் வாங்கவே கூடாது இங்கே வரவே கூடாது நான் தான் சொல்கிறேன் இது கூட்டம் சேர்க்குற இடம் இல்லை நீ வந்து உருப்படணும்னா நான் சொல்லி கொடுக்குறது நீ செய்யணும் செய்தால் தான் நீ உருப்படுவ இது இங்கே தங்க வச்சு செய்யறதில்லை உங்கள் வீட்டில் போய் செய் அப்போ இந்த பாடத்தை செய்ய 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 உனக்கு பல அனுபவங்கள் கிடைக்காது அந்த அனுபவங்கள் தான் தெய்வ அனுபவத்தில் எடுத்துன்னு போய் விடும் நீ எதையுமே செய்யலைன்னா உனக்கு ஒரு அனுபவமும் கிடையாது நீங்கள் வரும்போது எப்படி இல்லையோ அப்படிதான் தான் இருப்போம் கட்சி வைக்கணும் அதனால உபதேசம் வாங்கியே பயணம் இல்லாமல் போயிடும் அப்போ என்ன சார் அட குரு உபதேசம் கொடுத்தாருப்பா ஒன்றே இல்லைப்பா சும்மா தான் வேஸ்ட் தான் சொல்லு எதையுமே கடவுளினுடைய பாதையை எந்த குருவாலையும் காட்டி கொடுக்க முடியும் ஆனால் பயணம் பண்ணுறது நீயாக இருக்கணும் குரு இட்டுன்னு போய் விட சரி அந்த மாதிரியான மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை ஒரு சிலருக்கு குடும்பத்தில் உபதேசம் வாங்க கணவன் கனவன் சொன்னால் மனைவி என்ன நினைக்கிறா ஐயோ நம்ம கணவன் உயர்ந்த உபதேசம் வாங்கிக்கிறார் கடவுளை நாடி பயணம் பண்ணுறாரு அவருக்கு நம்ம ஒத்துழைக்கணும் அப்படின்னு மனைவி உதவி பண்ணுறான் சில மனைவி என்ன பண்ணுறா என்ன இந்த ஆள் கதவு முடிக்கணும் இந்த மாதிரி பண்ணுறான் நம்மளை விட்டுட்டு ஓடிட்டு வரணுன்னு பயத்தில் அவனை பாடமே பண்ணாத அவளை தடுத்துடுறான் நிறைய இடத்துல நடக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையும் ஒவ்வொரு மாதிரி அதே மாதிரி மனைவிமார்கள் பெண்கள் வந்து உபதேசம் வாங்குறாங்க அவங்கள கணவனுங்க கற்றுறாங்க அது எத்தனையோ மனைவி பெண்கள் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க ஏன் சாமி இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு தடை வருது ஆண்களுக்கு அந்த தடை இல்லையே அப்படின்றாங்க ஏன்னா இந்த உருவ உடல் அமைப்பு வந்து பெண்ன்றது ஒரு காந்தமா இருக்குது அது வந்து இன்னொருத்தருக்கு கட்டுப்பட்டே வாழும் ஆகணும் அப்படி வாழும்போது அந்த க கனவை என்ன பண்ணுறான் அவளை சுதந்திரமாக வாழ விட மாட்டான் நல்ல விஷயத்துக்கு தானே போகிறா போட்டமே கடவுள் விஷயம் தானே அப்படின்னு அவனுக்கு தெரியல அது இவன் நம்மளே விட்டு ஓடிடுவாளா இவன் நம்மளே விட்டு ஓடிடுவானா அப்படின்ற எண்ணத்தை யாரையும் யாரும் விட்டு போகவே முடியாது இந்த பாதையில் இது ஒரு புனிதமான பயணம் இந்த பயணத்தை தொடர தவிர இதில் நீ பெரியாலை நான் பெரியால யாரும் பெரியாரில்ல எல்லாரும் மண்ணில் போகும் ஆனால் இந்த உடல் மண்ணில் மறையறதுக்கு முன்னே இந்த உடலை வச்சுக்கினே அந்த ஆண் இறைவனை தொடணும் இறைவனை தொடலையோ தொல்லையோ உன்னுடைய ஆன்மாவை நீ தொட்டே ஆகணும் அதனால் தான் சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொன்னார் ஓடம் உள்ள போது ஓடி உலாகலாம் ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம் ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாது அனாது என்ன ஏன்னால் ரெண்டு பொருள் சேர்ந்தால் தான் செயல் ஒரு பொருள் இருந்தால் செயல் கிடையாது இப்போ ஒரு ஆயிரம் வாட்ஸ் ஒயரில் கரண்ட்டு வந்தால் ஒரு பல்ப் எடுத்து வச்சால் எரியுமா கூட நூற்றில் சேர்ந்தால் தான் எரியும் அது மாதிரி இந்த உடலும் உயிரும் கலந்தால் தான் தெய்வத்தை அடைய முடியும் ஒருவா ஆன்மா மட்டும் இருந்தால் தெய்வத்தை அடையாது ஒரு உடல் இருந்தாலும் உபயோகப்படாது அதனால் இந்த ரெண்டும்யும் நல்லா போதே நம்ம அதை பயன்படுத்தி அதை அடையிறதுக்கு முயற்சிகளை பண்ணணும் இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே பாதை தான் ஆனால் இதில் வந்து ஈகோ பிரச்சனை அவ ஆன்மீகத்துக்கு போகிறான் இந்த ஆன்மீகத்துக்கு போகிறான் அப்படின்ற தேவையற்ற குணங்களை உருவாக்கிக்கின்னு அதை கெடுத்துக்கின்னு இருக்கிறாங்க சாமி அது மாதிரி இருக்கக்கூடாது